பொறுப்பே இல்லை என்றாலும் எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சராக்குவதையே தன்னுடைய சொந்த பொறுப்பாக நினைத்து உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த குண்டடம் வடக்கு ஒன்றியத்தினுடைய கிராமங்களைச் சேர்ந்த கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர்களே, அருமை தாய்மார்களே, கிளைக்கழகத்தினுடைய உறுப்பினர்களே, உறுப்பினர்கள் தான் உயர்ந்த பதவி நம்ம கட்சியில. சேலம் பக்கம் சிலுவம்பாளையம் தந்த தங்கம் ஒரு விவசாயி முதலமைச்சர் பதவியினா என்ன பண்ணுவாரு? விவசாயம் பார்ப்பார். முதலமைச்சர் பதவி வந்தா மக்களுக்கு சேவை செய்வார். இந்த ஊர் வழியா போகும்போதுதான் நம்ம முத்தூர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் இங்க ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கும்போது விவரமா கேளுங்க, இந்த ஊர் வழியா காங்கேயத்துல பேசிட்டு போய் பக்கத்துல ஒரு டீ கடையில் நின்று டீ குடிக்கும் போது முத்துக்குமார் வந்தார். அண்ணா, இவர் முத்தூர் பேரூராட்சி தலைவர் சொன்னேன். எனக்கு இவர் தெரியும்னா அப்படின்னா அவர் உடனே நின்றுட்டு, ஏன்னா இந்த விவசாயிக இரவும் பகலும் கரண்ட் எப்போ வரும்னு தெரியாம கிணத்து மேட்டில் படுத்து கிடந்து கரண்ட் வரும்போது மோட்டார் சுவிட்சை போட்டு விவசாயம் பார்க்கும்போது பலருக்கு பாம்பு கடிச்சு விஷ ஜந்துக்கள் கடிச்சு உயிர் போகுது. தொடர்ச்சியா எந்நேரமும் கரண்ட் வேணும், அப்பத்தான் விவசாயம் பண்றதுக்கு சௌகரியமா இருக்கும்னு எதிர்பாராம ஒரு கோரிக்கையை முதல் நாள் சாயங்காலம் 3 மணிக்கு நம்ம பொதுச் செயலாளர் எடப்பாடியார்கிட்ட வச்சாங்க. NSN இருந்தாரு, நான் இருந்தேன், வெங்கடேஷ் சுதர்சன் இருந்தாரு, அண்ணன் கூட இருந்தாருன்னு நினைக்கிறேன். தலையாட்டிட்டு கேட்டுட்டு போயிட்டார். ஒரு விவசாயி முதலமைச்சராக இருக்கிறதுனால என்ன நன்மைன்னு தெரிஞ்சுக்கங்க. போய் உடுமலைப்பேட்டையில பிரச்சாரம் முடிச்சுட்டு தங்கிட்டார். அன்னைக்கு வெடிய வெடிய தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் அழைத்து பேசி டெல்லி வரைக்கும் பேசி மறுநாள் காலையில 9-10 மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்கும் போது தமிழ்நாட்டு விவசாயிகள் அனைவருக்கும் இனி மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம், மும்முனை மின்சாரம் 24 மணி நேரமும் விவசாயிகள் உயிரை காப்பதற்காக கொடுப்பேன் என்று சொன்னவர் சிலுவம்பாளையம் தந்த விவசாயி. அதே போல கிராமத்தில் இருக்கிற அருந்ததியர் சமுதாய மக்கள் மற்றும் உள்ள பல்வேறு பிரிவை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் எல்லோரும் நல்ல முறையிலே கல்வி, அவர்களுடைய வீட்டு பிள்ளைகள் கல்வி கற்று வளர வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளியில தான் அந்த குழந்தைகள்லாம் படிக்க முடியும். அருந்ததியர் சமுதாயம் மற்றும் இருக்கிற கூடை முடையிறவன், கொள்ளு வேலை செய்கிறவன், தச்சு வேலை செய்கிறவன், ஏழை கிராம ஜனங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் எந்த பள்ளியில் படிக்க முடியும்? அரசு பள்ளி. வருஷத்துக்கு 2 பேர் கூட அரசு பள்ளியிலிருந்து டாக்டரா வரமாட்டாங்க. சத்தியம், 2 பேர் கூட மருத்துவரா டாக்டரா வரமாட்டாங்க.
இந்த மாதிரி கிராமங்களில் திப்பம்பட்டி, ஏரிப்பட்டி, பூசேரிப்பட்டி, இங்கே சொக்கனூர், பாலார்பதி, இந்த கிராமம், இதை சுற்றி இருக்கிற கிராமங்கள், இந்த கிராமங்கள் இருந்தெல்லாம் எந்த ஏழை வீட்டு குழந்தையும் டாக்டராக வந்ததாக வரலாறே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. கோடீஸ்வரர்கள், வசதி வாய்ப்பு உள்ளவங்க, பெரிய தொழிலதிபர்கள், அதாவது IAS IPS படிக்கிற வீட்டு குழந்தைகள், இவங்க வாரிசு தான் டாக்டரா வருவாங்க. இது எடப்பாடியாருடைய மனதில் சிந்தித்து சிந்தித்து உலகத்திலே எந்த தலைவருடைய மனதிலும் தோன்றாத ஒரு திட்டம். அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு, அரசு உதவி பெறும் பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு 7.5% திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய தங்க நிகர் தலைவர், நம்முடைய அண்ணன், நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அப்படியா இல்லையா? அதுக்கு முன்னாடி எந்த காங்கேயம் பள்ளிக்கூடத்துல படித்த குழந்தை டாக்டர் வந்துட்டு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல சொல்லுங்க வெங்கு. திருப்பூர்ல கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படித்த குழந்தைகள் எந்த குழந்தைங்க MBBS படிப்பு சேர்ந்திருக்கிறாங்க? ஆனா எடப்பாடியார் என்கிற சேலம் பக்கம் சிலுவம்பாளையம் கிராமத்திலே பிறந்து வந்த ஒரு கிராமத்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு விவசாயி முதலமைச்சராக வந்ததால் எங்க கண்ணுக்கு தெரிய ஒரு தோட்டி வீட்டு பிள்ளை டாக்டர் இந்த வருஷம் முடிக்க போகுது. விலாசத்தை நான் சொல்ல விரும்பவில்லை. பஞ்சாயத்தை கூட்டிக் கொண்டு குப்பை கூட்டிக் கொண்டிருக்கிற ஒரு தோட்டியினுடைய பிள்ளை மருத்துவராக வந்திருக்கிறார். இதுவரை எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டத்திலே சாதாரண குடும்பங்களை சேர்ந்தவர்கள், ஏழை எளிய மக்கள், படிக்கிற அரசு பள்ளியில, அரசு உதவி பெறும் பள்ளியில இருந்து வந்த குழந்தைகள் 4000 பேர் இப்ப டாக்டர் ஆயிட்டாங்க. இந்த வருஷம் 750 பேர், இப்ப 3000 பேர் டாக்டரா படிச்சு. இப்படி ஒரு அதிசயம் நடக்க முடியுமா? இந்த அதிசயத்தை நடத்தி காட்டிய தலைவர் யாரு? நீட் தேர்வு ரத்து பண்றேன், எங்க அப்பாவுக்கு அந்த ரகசியம் தெரியும், எங்களுக்கு அந்த ரகசியத்தை இப்ப நாங்க சொல்ல மாட்டோம், முதல் கையெழுத்து நாங்க நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம்னு சொன்னானே உதயநிதி, இங்க வந்தா நிறுத்தி வச்சு கேளுங்க. இந்த வகையில வருவான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு. வருகிற தைரியம் இருந்து வருகிற தேர்தலில் மு.க. ஸ்டாலின் வந்தால் நிப்பாட்டி வைத்து அந்த ரகசியத்தை வைத்து முதல் கையெழுத்து போடுவதாக சொன்னாயே, ஏன் போடவில்லை என்று கேளுங்கள். ஒருவேளை அப்பன் வரலினா மகன் வந்தான்னா புடிச்சு வச்சுக்கோங்க, ரகசியத்தை வெளியே விட்டுட்டு போப்பான்னு சொல்லுங்க. சொன்னாதான் தைரியமா, நீங்கெல்லாம் சொன்னாதான் மனிதர்கள். அர்ஜுனா 6.5 அடி இருக்கிறீங்க, வாட்ட சாட்டமா இருக்கிறீங்க. உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் இருந்தார், அவருக்கே அவரு 6 அடி, அவரும் வாட்ட சாட்டமா இருக்காரு. நீங்க பிரகாஷ், மக்களை ஏமாற்றி பொய்யை சொல்லி பொய் மூட்டைகளை அவுத்து விட்டு, சாதாரண பொய் அல்ல, அண்டா பொய் அல்ல, ஆகாய பொய் அல்ல, பொய்யோ பொய், பொய்யான குடும்பம், தமிழகத்தை ஆட்டி படைக்கிற அநியாய குடும்பம், அக்கிரம குடும்பம். எம்ஜிஆருடைய வாழ்க்கையிலே சோதனை உண்டாக்கி, அம்மா வாழ்க்கையிலே சோதனை உண்டாக்கி, தமிழக மக்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் சோதனை உண்டாக்கி, தமிழக மக்களை நொந்து நூலாக்கி கொண்டு ஒரு குடும்பம் மட்டும் இன்றைக்கு கோடீஸ்வரன் ஆட்சி வாழ்ந்து கொண்டு உலகத்தினுடைய பெரிய பணக்காரர் பட்டியலில் இன்னைக்கு கருணாநிதி குடும்பம் இருக்கு. ஒருத்த மட்டும் இல்ல, தயாநிதி மாற, கலாநிதி மாற, எனக்கு தெரிய உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் கருணாநிதி மருமகன் பேர் என்னங்க, சபரீசன். எத்தனை உலக கோடீஸ்வரன் பாருங்க. அப்புறம் கனிமொழி, அப்புறம் இப்படியே வரிசையா சொன்னா ஈத்து பேத்து கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எள்ளு பேரன் எள்ளு பேத்தி. நம்ம வீட்டுல அந்த திட்டங்களும் முடியாது, அந்த செயல்பாடு வராது. ஒரு தேர்தல் ரெண்டு போய் 4 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ அடுத்த முதலமைச்சர் வந்துட்டார், அவர் பேர் சொல்லுங்க. இதெல்லாம் உணர்த்தியா தெரியுது, ஆனா ஓட்டு மட்டும் எப்படியோ போட்டுறீங்க. யாரோ போட்டாலும் ஆபத்து தானே. தமிழ்நாட்டுக்கு முன்னேற்ற பணி நடக்குதா? மாதம் 1000 கொடுத்துட்டு, மாசம் 1000 கொடுத்துட்டு 2.5 வருஷம் கழிச்சு என்னென்ன விலைவாசி ஏறி இருக்கு. மளிகை கடை சாமானத்துக்கு மட்டும் மாசம் 3000 4000 கூடி போச்சு. கரண்ட் இல்ல. முன்னையெல்லாம் போனா 2006-11 ஆட்சியில கரண்டே இல்லாம கொண்டானுங்க. இப்ப கரண்ட் பில்ல வச்சு கொல்றானுங்க. நாட்டுல கரண்டை வச்சு கொள்ளையடிக்கிறான். ஒவ்வொரு வகையிலும் நாட்டு மக்களை சுருட்டி எடுத்து வத்தலாக்கி காய போட்டு வடச்சட்டியில போட்டு வறுத்து எல்லாத்தையும் சாப்பிட வைக்கிறான்.
சதுரடிக்கு 50 ரூபா இருந்த கிரை செலவுங்க 110 ரூபாய்.
பாருங்க எவ்வளவு கோபமா. இதுதான் கையை தட்டுது. அண்ணன் கையில பையில வச்சுட்டு இருக்காரு பத்திரமெல்லாம். மக்கள் எவ்வளவு ஏமாளியா இருக்கிறேன்னு பாருங்க, நான் உட்பட. அதாவது அந்த தேர்தல் நேரத்துல மட்டும் அவங்களுக்கு யார் பால் ஊத்துனாங்கன்னு தெரியல, அப்படி விடுறானுங்க, மக்களும் நம்புறாங்க.
நம்மளும் பொய் வேஷம் தெரியாது.
2006ல என்ன சொன்னா, ஆட்சிக்கு வந்தா எல்லாத்துக்கும் 2 ஏக்கர், அப்புறம் தொலைக்காட்சி பெட்டி கொடுத்தானா? 2 ஏக்கர் எத்தனை பேருக்கு கொடுத்தான்? அது சொன்னது பாட்ட கருணாநிதி. 2 ஏக்கர் கொடுத்தானாயா? கொடுத்தானா? அப்புறம் எப்படி 2021ல ஓட்டு போட்டீங்க? சொன்னா செய்ய மாட்டான்னு உங்களுக்கு தெரியாது.
இங்க இருக்கிறவங்க யாருமே போடலீங்க.
இங்க இருக்கிற போலி அப்ப யார் போட்டு திமுக ஜெயிச்சதுங்க?
தெரியலையே.
2006ல 2 ஏக்கர் தருவதாக சொன்னானா இல்லைங்களா? சொன்னானா இல்லைங்களாண்ணா? மனசார சொல்லுங்க, சொன்னாரா இல்லையா? கருணாநிதி சொன்னாரா இல்லையா? ஒரே ஒருத்தனுக்கு ஒரே ஒரு ஊர்ல 2 ஏக்கர் வேண்டாம், ஒரு 50 சென்ட் அதுவும் வேண்டாம், 10 சென்ட் அதுவும் வேண்டாம், விவசாயம் பண்ணிக்கணும் 25 சென்ட் அதுவும் வேண்டாம், புதைக்கிறக்காக இடம் கொடுத்தானா? ஆனா மக்கள் ஏமாறுறீங்க, ஏமாறுறீங்கல்ல. வர்ற தேர்தலில் சொல்ல போறான், எல்லாத்துக்கும் ஆகாயத்துக்கு நான் படி போட்டு சொர்க்கத்துக்கு நேரடியா உங்களை அனுப்பி வைப்பேன்னு சொல்லுவான். அதையும் நம்பி நீங்க ஓட்டு போடுவீங்க. நாங்க தொண்டைகளி இதே மாதிரி பேசி வெளியே வெளியே குடும்பத்தை மறந்து குழந்தைகளை மறந்து ஊர் சுத்தி இப்படியே பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான். நாங்க 5 வருஷம், அவன் 5 வருஷம். அவன் 5 வருஷம் இருக்கும்போது கப்பல் வாங்குவான், ஏரோப்ளேன் வாங்குவான், கடலை வாங்குவான், தீவை வாங்குவான், துபாயில கொண்டு போய் பணத்தை எல்லாம் போட்டு வைப்பான். அதுக்கு அந்த பக்கம் எந்த ஊருங்க? பெயினா? ஓ, சுவிட்சர்லாந்து தனி பேங்க். இதுதான் இன்றைய தமிழகத்தினுடைய நிலைமை. மக்களே ஏமாறாதீங்க. கூட்டணி வந்தா தான் ஜெயிக்க முடியுமா? உங்களை பாதுகாக்க வேண்டாம், உங்க பிள்ளை குட்டிகளுக்கு பாதுகாப்பு வேண்டாம், உங்க அப்பனாத்தாவுக்கு பாதுகாப்பு வேண்டாம். சென்னிமலை ஒன்றியத்துல 2 குடும்பம் 70 வயசு 80 வயசானவங்க தோட்டச்சாலையில குடியிருந்தவங்க, தோட்டத்து சாலையில குடியிருந்தவங்க அந்தி விழுந்த பிறகு தெரியுமல்ல உங்களுக்கு எல்லாம். காங்கேயத்து ஒன்றியத்துல 2 குடும்பம். இப்ப அப்படி இப்ப அங்கங்க பரவல. பல்லடம் ஒவ்வொரு ஊருக்கு ஒரு குடும்பம், 2 குடும்பம். சாம்பிளுக்கு இந்த ஆட்சியில வெட்டுனா சின்ன வெட்டு கிடையாது. மூக்கு இருக்கிறது, காது இருக்கிறது, கண்ணை நோண்டுறது, வளையல கழட்ட முடியலன்னா கையை வெட்டி வளையல் எடுக்கிறது, அவ்வளவுதான். அண்ணா நல்லா அனுபவப்பட்டிருக்காரு. இப்ப நாடு பூரா விசேஷ அங்கங்க சாம்பிளுக்கு 2 குடும்பத்தை பண்ணிட்டு இருக்கிறான். இங்கதான் ஆரம்பிச்சு சென்னிமலை ஆரம்பிச்சு காங்கேயத்துல பரவி பல்லடம் தொட்டு இன்னைக்கு எல்லா ஊர்லயும் நடக்குது கொலைகள். அது வயதான தோட்டச்சாலையில் இருக்கிறவங்கள பார்த்து விவசாயம் பண்ணி ஆடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி காட்டை விட்டு வெளியே போக முடியாம விவசாய மண்ணை பார்த்து வாழ்ந்த குடும்பம், மண்ணை பிரிய முடியாமல் மண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தோட்டச்சாலையில் இருக்கிறவங்க எல்லாம் தர்பூசணி பழத்தை சூரி போடுற மாதிரி கண்ணை நோண்டிடுறான். யாருடைய ஆட்சியில? எல்லாரும் சொல்லுங்க ஒரு முறை. இது இன்னைக்கு நிலவரம், நாளைக்கு இது நமக்கும் வரும். நான் அரண்மனையில் இருக்கிறேன், துப்பாக்கி போலீஸ் எனக்கு இருக்குது, என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் கட்டுக்கோப்பா ஆள் வசதி வச்சிருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க போற ஊர்ல எங்க போறீங்களோ எல்லா பக்கம் பாதுகாப்போடு போக முடியாது. எங்க ஒரு பக்கம் பொட்டுன்னு போட்டுருவாங்க. ஆட்சி அப்படி இருக்குது, ஆபத்து அப்படி நெருங்கிட்டு இருக்குது வெங்க. அதனால அவங்கவுங்க அவங்கவுங்கள பாதுகாத்துக்கணும்னா என்ன செய்யணும்? எடப்பாடியார முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு. அதுக்காக உங்களை எல்லாத்தையும் நான் கேட்டுக்கொள்வது, வாக்காளர் பட்டியல சரி பாருங்க. BLA 2 booth agent, booth செயலாளர் வீடு வீடா டெய்லி 25 வீட்டுக்கு மேல போக சொல்லாதீங்க. நீங்களே தினமும் 25 வீட்டுக்கு போங்க. வாக்காளர் பட்டியலை சரி பார்த்து சிறப்பான ஒரு வெற்றியை காங்கேயம் தொகுதிக்கு போன தேர்தலில் முருகவேலுக்கு நடந்த நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாது.
சிறப்பான ஒரு வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்று உங்கள் அனைவருடைய கால்களையும் தொட்டு வணங்கி பொள்ளாச்சியிலிருந்து வந்திருக்கிற சாதாரண தொண்டன், எம்ஜிஆர் தொண்டன், அம்மா தொண்டன், எடப்பாடியார் தொண்டன் கேட்கிறேன். இன்னும் 6 அமாவாசை, ஒன்லி 6 months. அதுக்கு பிறகு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில நம்மாளு கொடியேற்றணும். அடுத்த ஆண்டு நம்ம தான் கொடி ஏத்துவோம், ஏத்தணும், ஏத்தி முடிக்கணும். அது உங்க கையில் இருக்கு. கடைசியா ஒரு வார்த்தை, அன்னைக்கு எடப்பாடியார் இந்த வழியா வந்த அன்னைக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்தீங்க. குள்ளம்பாளையத்துல ஏகமா கொடியெல்லாம் நட்டி கொடுத்தீங்கல்ல, அது போல எல்லாரும் குடும்பத்தோட காங்கேயம் வரணும், குடும்பத்தோட வரணும். பேத்து பிதிரு வீட்டுல இருக்கிற அனைவரும் மொத்தம் பேரும் காங்கேயம் வரணும். அநேகமா 3ஆம் தேதியா இருக்கலாம், 4ஆம் தேதியா இருக்கலாம், எப்படி ஆனாலும் 10-15 நாள்ல நம்ம பொதுச் செயலாளர் வர்றார். எல்லா ஊருக்கும் அவர் போறார். லட்சக்கணக்கான பேர் திரள்றாங்க. பாத்தீங்களா கூட்டம் என்ன சொன்னா பாத்தீங்களா இல்லையா? பின்னாடி இருக்கிறவங்க பாத்தீங்களா? எப்படித்தான் இவ்வளவு கூட்டம் திரளுதுன்னு தெரியல, எப்படித்தான் இவ்வளவு கூட்டம் சேருதுன்னு தெரியல. அப்ப காங்கேயம் அதையெல்லாம் விட தூக்கி அடிக்கிற மாதிரி இருக்கணும். அதுல உங்க ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கு. உத்தண்ட வேலாயுத சாமி மலை அடிவாரத்துல, கைலாச ஈஸ்வரர் கோயில் அடிவாரத்துல, கைலாசநாதர் கோயில் அடிவாரத்துல, முனியப்பனுடைய பாதத்துல நின்று உங்கள் அனைவருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இவங்களை துரத்தணும். இந்த குடும்ப ஆட்சிக்காரர்களை என்ன பண்ணணும் தாய்மார்களை? துரத்தணும். இதுக்கு பிறகு திமுக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கவே படாது. அதற்கேற்ற வகையில் நீங்க அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான ஏற்பாட்டு செய்த அனைவருக்கும் சண்முக சுந்தரம் அண்ணன் உட்பட, நம்முடைய கிஷோர் உட்பட, நம்ம புதிதாக போடப்பட்டிருக்கிற ஒன்றிய நிர்வாகிகள் உட்பட எல்லாருடைய பேரையும் நான் சொன்னதாக எண்ணி அனைவரும் பேராதரவு தந்து ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல, எடப்பாடியார் வெற்றி வருகைக்கு நீங்கள் அனைவரும் அணிதிரண்டு வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று கேட்டு.